இந்த எல்லா ரோஜாவும் நல்ல சூடா இருக்கிற தட்பவெப்ப நிலையில வளரக்கூடிய ரோஜா. ஸ்பிரிட் ஆஃப் ஃப்ரீடம் 150 இதழ்கள் வரைக்கும் இருக்கும். இந்த ரோஜால மிதமான மிர்வாசனை இருக்கு. ஜூட் தி அப்ஸ்கொயர் என்ன அழகான ஜொலிக்கிற மஞ்சள் நிறம் பாருங்க. இதுல லிச்சி மற்றும் கொய்யா பழங்களோட வாசனை தூக்கலா இருக்கு. மன்ஸ்டர்ட் வுட் அட்டகாசமான வெல்வெட்டி டார்க் நிறம், நல்ல ஸ்ட்ராங்கான பிளாக் கரண்ட் பழங்களோட வாசனை. வெயில்ல இந்த பூக்கள் கருகிறதில்ல. டீசிங் ஜார்ஜியா அடுக்கடுக்கான இதழ்களோடு இருக்கும் வெளிர் மஞ்சள் நிற பூக்கள். இதுல மிதமான தேநீர் வாசனை இருக்கு. எல்லா ரோஜாவையும் மதிய வெயில் படாம பார்த்துக்கோங்க. இது ஈடன் ரோஜா. ஊட்டி ரோஜா பாணியில இருக்கும் இந்த ரோஜால லேசான வாசனை இருக்கு. பிங்க் கிரீம் கலர்ல பயங்கர ரொமான்டிக். ஜேம்ஸ் கேல்வே இதுல மிதமான ஓல்ட் ரோஜா வாசனை இருக்கு. நல்ல ஃப்ரில்லியான இதழ்கள், பெரிய ரோஜாவா வளரும். குயின் ஆஃப் ஸ்வீடன் மதிய வெயில்ல எவ்வளவு நேரம் நிமிர்ந்து நிக்குது பாருங்க. இதுல ஸ்ட்ராங்கான மிர்வாசனை இருக்கு. உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு ரோஜாவை கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. எர்த் ஏஞ்சல் பந்து போன்ற நிறம், அருமையான கிரீன் ஆப்பிள் வாசனை. எந்த ஒரு ரோஜாவை வளர்க்க ஆசை.